அமெரிக்காவிலேயே டிரம்ப் மீது டிரோன் பாயும். ஈரான் வெளிப்படையாக கொலை மிரட்டல். உச்சகட்ட பரபரப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம் என்று மூத்த ஈரான் அதிகாரி கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் ஒருவருக்கு ஈரானில் இருந்து வந்த இந்த கொலை மிரட்டல் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் இப்போது ட்ரம்ப் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். மத்திய கிழக்கில் கடந்த சில காலமாகவே மோதல் நிலவி வருகிறது. ஈரானை சுற்றிலும் பதற்றம் அதிகரித்து வருகிறது. கடந்த மாதம்தான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயல்வதாக சொல்லி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதில் அமெரிக்காவும் சேரவே பதற்றம் அதிகரித்தது. இருப்பினும் நல்வாய்ப்பாக அந்த மோதல் உடனடியாக முடிவுக்கு வந்தது. இப்போது அங்கு மெல்ல அமைதி திரும்பி வருகிறது. இதற்கிடையே ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் முக்கிய ஆலோசகரான முகமது ஜாவத் லாரிஜானி ட்ரம்பிற்கு மிரட்டல் விடுப்பது போன்ற கருத்துக்களை கூறியிருந்தார். அதாவது ட்ரம்ப் புளோரிடாவில் உள்ள தனது மார் ஏ லாகோ எஸ்டேட்டுக்கு அடிக்கடி செல்வதை குறிப்பிட்ட லாரிஜானி ட்ரம்ப் கொல்லப்படலாம் என்பது போல கூறியிருந்தார். ஈரான் அரசு டிவியில் ஒலிபரப்பான அந்த நேர்காணலில் லாரிஜானி ட்ரம்ப் செய்துள்ள சில விஷயங்களால் இனி அவரால் மார் ஏ லாகோவில் சூரிய குளியல் எடுக்க முடியாது. இனிமேல் அவர் எங்கு சூரிய குளியல் எடுக்க படுத்தாலும் ஒரு சிறிய ஆளில்லா விமானம் அவரை தாக்கக்கூடும். அது மிகவும் எளிது என்று கூறியிருந்தார். அவரது இந்த கருத்து ட்ரம்பிற்கு எதிரான கொலை மிரட்டலாகவே பார்க்கப்பட்டது. இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், ஆமாம், அது ஒரு அச்சுறுத்தல் என்று நான் நினைக்கிறேன். அது உண்மையில் ஒரு அச்சுறுத்தலா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை அது அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று வழக்கம் போல தனது ஸ்டைலில் குழப்பமாக பதிலளித்தார். மேலும் அவர் தான் சூரிய குளியலெல்லாம் எடுக்க மாட்டேன் என்றும் அதில் தனக்கு விருப்பம் இல்லை என்றும் நகைச்சுவையாக குறிப்பிட்டார். சமீபத்தில்தான் அதிபர் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து பேசியிருந்தார். அந்த சந்திப்பு நடந்த உடனேயே லாரிஜானி இதுபோன்ற கொலை மிரட்டலை விடுத்துள்ளார். ஈரான் அணு உட்கட்டமைப்பின் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றம் அதிகரித்துள்ளது. கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி போர்டோ, இஸ்பஹான் மற்றும் நடான்ஸ் ஆகிய இடங்களில் உள்ள மூன்று ஈரான் அணு உலைகளை அமெரிக்கா குண்டுவீசி அழித்தது. இது அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய பி டூ குண்டுவீச்சு நடவடிக்கையாகும். இந்த தாக்குதலில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றாலும் பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்தது.